நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கடகராசிக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நல்ல நாளாக இருக்க போகுது. சரிங்களா? கடந்த காலங்களில் கடகராசிக்காரங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்கி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. சரிங்களா? நிதானத்தோடு இருங்க. உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கோங்க. அதன் மூலமாக எதிர்கால வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமையப்போகுது. சரிங்களா? கடகராசிக்கு வாழ்க்கை துணை அமைப்பில் இதுவரை இருந்த கஷ்டங்கள் தீங்கும். குறிப்பாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே விவாகரத்து அளவுக்கு கூட சென்றிருந்தாலும் கூட மறுபடியும் இணை சேருவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. சரிங்களா? ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் கடகராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தாயாரினுடைய பேச்சு, அதாவது தாயாரினுடைய தலையீடு அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே மிக அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணை, அது கணவனோ அல்லது மனைவியோ, நீங்கள் அவங்களுக்கு மிக முக்கியத்துவத்தை கொடுக்கணும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய தாய் உங்களை வளர்த்துருக்காங்க, உங்களை சிறந்த முறையில் பார்த்துருக்காங்க. அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் குடும்பத்துக்குள்ளே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களோட குடும்ப வாழ்க்கையை நிச்சயமாக பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது கடகராசிக்கு சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? அதே போல் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் படிப்படியாக நீங்க போகுது. சரிங்களா? இன்னும் சில பேருக்கு சரியான மருத்துவரை அடையாளம் காண முடியும். நோய்க்கான தீர்வுகளை கண்டிப்பாக காண முடியும். சரிங்களா? எவ்வளோதான் பிரச்சனை, எவ்வளோதான் பணம் இருந்தாலும் அந்த நோயோட வலிமையை கட்டுப்படுத்த முடியாத கடகராசிக்காரங்களுக்கு இனிமேல் அது சாதாரணமாக அப்படியே எளிமையாக குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. கவலை வேண்டாம், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.